THE HUNT வேட்டை அப்படிங்கிற பேரில் ஒரு வெப்சீரிஸ் வந்திருக்கு. சோனி லிவ் டிவியில் வந்திருக்கு. அது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 34 ஆண்டுகளுக்கு முன்பு கொலை செய்யப்பட்ட ராஜீவ்காந்தியுடைய அந்த கொலை வழக்கு, அது தொடர்பான ஒரு வெப்சீரிஸ் தான் இந்த ஹண்ட். இது எப்படி இருக்குது, என்னவா இருக்குது அப்படின்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க. ஒரு விறுவிறுப்பான ஒரு கிரைம் மசாலா தொடராகத்தான் அது இருக்குது. அது முழுக்க உண்மையை பேசுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையையும் பேசுது, மறைக்க நினைக்கக்கூடிய பல விஷயங்களை ரொம்ப வாகாக மறைக்கவும் செய்யுது. என்னவா இதை பார்க்கறது நாம, இதுதான் நடந்ததா அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா அதுதான் நடந்ததுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டார், மனித வெடிகுண்டால் கொல்லப்பட்டார். அந்த மனித வெடிகுண்டு விடுதலை புலிகள் இயக்கத்தை சார்ந்தவர். அந்த சதித்திட்டத்தில் ஈடுபட்ட பலரும் விடுதலை புலிகளாக இருந்தவர்கள், விடுதலை புலி ஆதரவாளர்கள். இதிலெல்லாம் நமக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டதற்கு இந்த தொடரில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய காரணம்தான் உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் நமக்கு கருத்து வேறுபாடு இருக்கிறது. லாஜிக்கலாகவே பல விஷயங்களுக்கு இதுவரை இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் நமக்கு விளக்கம் கிடைக்கவே இல்லை. இன்றைக்கி நிறைய ஜென்ரேஷன் மாறி போச்சு. ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட போது 34 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இன்டர்நெட்டு கிடையாது, சேட்டலைட் சேனல்கள் கிடையாது, அன்றைக்கி காட்டு ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்து போடல, உலகமயமாக்கல் நடைமுறைக்கு வரலை. அதனால் அது ஒரு வேறு ஒரு யுகத்தில் நடந்த ஒரு சம்பவம். அதை இன்றைய பார்வையில் நம்ம பார்க்கும்போது வெறுமனே ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் ஒரு பக்கத்து நாட்டு தலைவரை பிடிக்கல, அவர் தங்கள் கொள்கைகளுக்கு எதிரானவர், அவர் திரும்ப வந்தால் அவர் ஒரு படையை அனுப்பி தங்களுக்கு எதிரானதாக இருப்பார் அப்படின்னு நினச்சி விடுதலை புலிகள் அவரை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது ஏற்றுக்கொள்ளத்தக்கதா அப்படிங்கிறதான் விவாதத்துக்குரிய ஒரு விஷயம். சரி, இந்த தொடரை நாம் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டதிலிருந்து அந்த கொலை தொடர்பாக நிறைய நூல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. அதில் சிறப்பு புலனாய்வு குழுவில் பணியாற்றிய அதிகாரிகளே தனித்தனியாக நூல்கள் எழுதியிருக்கிறார்கள். அதில் பணியாற்றிய ரகோத்தமன் ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அந்த நூலிலே அவர் சில சந்தேகங்களை கிளப்பியிருக்கிறார். தாங்கள் மேற்கொண்ட விசாரணையில் இருந்த போதாமைகளை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு பிறகு அந்த சிறப்பு புலனாய்வு குழுவுடைய தலைவராக இருந்த கார்த்திகேயன் அவர்கள் ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அந்த நூலுடைய முன்னுரையிலேயே அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, 10,000க்கும் மேற்பட்ட பக்கங்களை கொண்ட குற்றப்பத்திரிகையை நாங்கள் மிக விரைவாக தாக்கல் செய்தோம். யாருமே எங்களுடைய புலனாய்வை கேள்வி கேட்க இடமே வைக்காத அளவுக்கு எங்களுடைய புலனாய்வு சிறப்பாக இருந்தது. கிட்டத்தட்ட 300 சாட்சிகளை நாங்கள் நீதிமன்றத்தில் நிறுத்தி நாங்கள் யாரையெல்லாம் குற்றம் சாட்டினோமோ அவர்களுக்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுத்தோம். விசாரணை நீதிமன்றம், உயர் நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றம் எல்லாமே எங்களை பாராட்டியது. எங்களுடைய விசாரணை சரியான முறையில் தான் நடந்ததுன்னு சொல்லிட்டு அவர்கள் கொடுத்த தண்டனையே அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்டர்போலில் கூப்பிட்டு ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் நீங்கள் எப்படி கொலையாளிகளை கண்டுபிடிச்சிங்க, அந்த புலனாய்வுகள்லாம் எப்படி நடந்ததுன்னு எங்களுக்கு பாடம் எடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு நான் ஒரு வீடியோ படம் தயார் செய்து திருப்பி அங்கே போட்டு காமிச்சேன். அவங்களாம் இந்திய புலனாய்வு முறையை ரொம்ப பாராட்டினாங்க, குறிப்பாக சிபிஐயை ரொம்ப பாராட்டினாங்க அப்படின்லாம் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதில் நமக்கு அடிப்படையாக எழக்கூடிய சில சந்தேகங்கள் இருக்கின்றன. இந்த சந்தேகங்களை 34 ஆண்டுகளாக யாராவது ஒருத்தர் வந்து திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறார்கள். ஊடகங்களை கேட்குறாங்க, தனி மனித சந்திப்புகளை பேசும்போது வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அது போன்ற சந்தேகங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஒன்று, விடுதலை புலிகள் ராஜீவ்காந்தியை கொல்வதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டோம்னா, விடுதலை புலிகள் இயக்கத்தில் கரும்புலியாக பணிபுரிந்த தானு வந்து இந்திய அமைதிப்படை அங்கு போயிருந்த போது பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டார். அவருக்கு அந்த கோபம் இருந்தது. அந்த கோபத்தின் காரணமாகத்தான் அவர் விடுதலை புலிகள் இயக்கத்திலேயே சேர்ந்தார். ஒரு காலகட்டத்தில் இந்தியாவில் மீண்டும் தேர்தல் வரப்போகிறது, இந்த தேர்தலில் ராஜீவ்காந்தி மீண்டும் பிரதமர் ஆகிவிடலாம் அப்படின்னு அச்சப்பட்ட விடுதலை புலிகள் மீண்டும் அமைதிப்படையை இலங்கைக்கு அனுப்பிவிடுவாரோங்கிற ஒரு அச்சத்தில் தான் இந்த கொலையை விடுதலை புலிகள் செய்தார்கள். இந்த கொலையுடைய சதி திட்டத்தை தீட்டியவர்களில் முதன்மையானவர் பிரபாகரன். அடுத்த நிலையில A2 என்று சொல்லப்படக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர் அந்த அமைப்புடைய உளவு பிரிவு தலைவராக இருந்த பொட்டம்மன் அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கு பிறகுதான் சிவராசன் அந்த கொலையை வந்து தமிழ் மண்ணில் எக்ஸிக்யூட் பண்ண சிவராசன், அதனுடைய சதி திட்டத்தில் ஈடுபட்ட திருச்சி சாந்தன், பாம் செய்து கொடுத்ததாக பேரறிவாளன், துணை நின்றதாக நளினி இப்படின்னு சொல்லிட்டு ராபர்ட் பயஸ், இப்படி நிறைய பேர்களை வந்து சொல்கிறாங்க. 26 பேருக்கு விசாரணை நீதிமன்றம் தூக்கு தண்டனை கொடுத்தது. அதற்கு பிறகு அதில் 19 பேர் விடுவிக்கப்பட்டு 7 பேருக்கு தூக்கு தண்டனைன்னு சொன்னாங்க. அந்த 7 பேரில் கடைசியாக 4 பேருக்கு தூக்கு தண்டனை அப்படின்னு வந்து நின்னுது. அந்த நால்வருக்காக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் நடைபெற்று மனித உரிமை, மனித நேய அடிப்படையில் அவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து விடுதலையாகி வந்துட்டாங்க. ஸோ ராஜீவ்காந்தி கொலை கேஸில் இவர்கள் குற்றவாளிகள்னு சொன்ன எல்லாருக்குமே வந்து ஆயுள் தண்டனைக்கு மேலான ஒரு தண்டனை கிடைத்தது. நாட்டோட முதல் பெரிய படுகொலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி படுகொலை. அதில் கொல்லப்பட்டவர்களில் முக்கிய குற்றவாளிக்கு இமீடியட்டாகவே வந்து சில ஆண்டுகளிலேயே வந்து தூக்கு தண்டனை எல்லாம் கொடுக்கப்பட்டது. அதில் குற்றம் சாட்டப்பட்டவர்களும் கூட பிற்காலத்தில் வந்து கோர்ட்டுகளில் சாட்சிகள் இல்லைன்னு சொல்லிட்டு விடுவிக்கப்பட்ட விஷயங்களை எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு, ஒரு மத வெறுப்பு அமைப்பு, மத தீவிரவாத அமைப்பு, அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் தான் காந்தியை கொல்லுவதற்கு திட்டம் தீட்டினார்கள். அதன் அடிப்படையில் தான் கோட்ஸே போய் சுட்டு கொன்னான் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த வழக்கு நடந்தது. அதில் சிலருக்கு மட்டுமே தண்டனை கிடைத்தது, மீதி எல்லாருமே வந்து விடுதலை செய்யப்பட்டார்கள். போதிய சாட்சிகள் இல்லை அப்படின்னு சொல்லி விடுதலை செய்யப்பட்டார்கள். இது வந்து 1948 49 நிகழ்ந்த விஷயம். அதற்கு பிறகு 1991 ராஜீவ்காந்தி கொலை நடக்கிறது. இந்த கொலையில் வந்து ஒரு 26 பேரை வந்து இவர்கள் வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறார்கள். அதை தவிர்த்துட்டு தேடப்படக்கூடிய குற்றவாளிகளாக பொட்டம்மனையும் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனையும் அறிவிக்கிறாங்க. இவர்களை தேடப்படும் குற்றவாளிகளாக இன்டர்போல் லிஸ்டிலேயே வந்து இந்திய அரசாங்கம் வந்து கொண்டு வந்துச்சு. கொண்டு வந்து பிரபாகரன், பொட்டம்மான் இவர்கள்லாம் சாகும் வரை வந்து இந்திய அரசால் தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளிகளாக, இன்டர்போலால் தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளிகளாக அவர்கள் வந்து ரிஜிஸ்டர் ஆகி இருந்தார்கள். இந்த தொடரில் சொல்லப்பட்டிருப்பதை போல இவர்கள் எல்லாம் தான் இந்த சதி திட்டத்தை தீட்டினார்கள், இவர்கள் தான் இதை எக்ஸிக்யூட் பண்ணாங்க, அதை நாங்கள் அறிவியல் பூர்வமாக நிரூபித்திருக்கிறோம். குறிப்பாக தடய அறிவியல் துறையில் ஒரு உச்சமாக இந்த வழக்கு வந்து அமைந்தது. தனுவுடைய ஒரு தலை மட்டும்தான் கிடைத்தது, தலையும் உடல் பாகங்களும் சிதறி கிடந்தன. அதையெல்லாம் ஒன்று சேர்த்து அன்னைக்கு தடயவியல் துறையுடைய தலைவராக இருந்த சந்திரசேகர் அவர்கள் அறிவியல் பூர்வமான முறையில் மிக துல்லியமாக என்ன நடந்திருக்க கூடும் அப்படிங்கிறத எங்களுக்கு சொன்னார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதில் சில சந்தேகங்கள் இருக்கின்றன. அந்த சந்தேகங்களுக்கு சிறப்பு புலனாய்வு குழுவோ சிபிஐயோ இந்திய அரசாங்கமோ அல்லது இதற்கு பொறுப்பானவர்கள் யாரோ இதுவரை பதில் சொல்லவில்லை. அப்படி கிளப்பப்பட்ட சந்தேகங்களை எல்லாமே வந்து ஒரு கான்ஸ்பிரசி அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அவர்கள் அப்படியே புறக்கணிக்கிறாங்க. அதை வந்து ஒரு வாதத்துக்கு கூட எடுத்துக்கல. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால் அங்கு வந்து ஹரிபாபு என்கிற ஒரு கேமராமேனுடைய கேமரா கிடைச்சது. அந்த கேமரால கிடைச்ச சில படங்களுடைய அடிப்படையில் தான் இதை விடுதலை புலிகள் செய்திருக்க முடியும், இதில் ஒற்றைக்கண் சிவராசன் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கேமரா உடனடியாக தடய அறிவியல் துறைக்கு ஸ்பாட்டில் கிடைக்கல அப்படிங்கிறது இந்த வெப் தொடரிலும் துல்லியமாகவே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கேமரா எங்கே போச்சு, அதில் இருக்கக்கூடிய ரோலை வந்து வேற யாராவது இதை பிரிண்ட் போட்டு பார்த்தாங்களா, அதில் இந்த 6-7 படங்கள் மட்டும்தான் கிடைத்ததா, அதுக்கு முன்னாடி வேறு சில படங்கள் இருந்ததா, அதை பற்றியெல்லாம் வந்து நமக்கு தெரியாது. தடய அறிவியல் துறைக்கு 2 நாள் கழிச்சு தான் அந்த கேமரா கிடைச்சதாக சொல்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய சில படங்கள் சிறப்பு புலனாய்வு குழுவை சார்ந்தவர்கள் பார்ப்பதற்கு முன்பாகவே ஊடகங்களில், குறிப்பாக த ஹிந்து ஊடகத்தில் வந்து ஒரு படம் வருது, கிராப் செய்யப்பட்ட ஒரு படம் வருகிறது. கிராப் செய்யப்பட்ட படம் தான் அதில் சிவராசனை கட் செய்துவிட்டு தானு ராஜீவ்காந்திக்கு மாலை அணிவிக்க செல்வதை போன்ற ஒரு படம் வருகிறது. சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில் இருக்கும்போதே அப்படி ஒரு கேமரா வந்து தடய அறிவியல் துறைக்கு வந்திருக்கிறது, அதில் சில படங்கள் இருக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியாதாம். ஆனால் தடய அறிவியல் துறை வந்து அந்த ஃபோட்டோஸை வந்து மீடியாவுக்கு லீக் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லுவதாக இந்த சீரீஸில் வந்து காட்டப்பட்டிருக்கிறது. ஹரிபாபு எடுத்த படங்கள் மொத்தமே இத்தனை தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அன்றிலிருந்தே கேட்கப்பட்டு கொண்டு வருகிறது. ஹரிபாபு இறந்து போயிட்டார், அவரை வந்து விசாரணை பண்ண முடியாதுங்கிறது கரெக்டு. ஹரிபாபு வந்து சுபாஷ் சுந்தரம் என்கிற ஒரு ஃபோட்டோகிராஃபருடைய அசிஸ்டண்ட்டு, அவர் இந்த பணிக்காக நியமிக்கப்பட்டிருந்தார். இவர்களை வந்து ஒற்றைக்கண் சிவராசன், சுபா, நளினி இவர்கள் எல்லாம் போகக்கூடிய இடங்கள் எல்லாம் போயிட்டு அவர்கள் செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் படம் எடுப்பதற்காக ஒரு ஃப்ரீலான்ஸ் ஃபோட்டோகிராஃபராக அவர் வந்து நியமிக்கப்பட்டிருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து கரும்புலி எல்லாம் கிடையாது. அங்கே வந்து பாம்பு வெடிக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிருந்தா அவர் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாம் வந்து கிடையவே கிடையாது. இருந்தாலும் கூட அவரையும் வந்து விடுதலை புலி ஆதரவாளர், அவருடைய வீட்டில் வந்து அவர் விடுதலை புலிகளுக்கு ஆதரவான பிரசுரங்களை எல்லாம் வைத்திருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சதி திட்டத்துடைய ஒரு அங்கமாக ஹரிபாபுவையும் சேர்த்து வச்சிருந்தாங்க. ஹரிபாபுவை இந்த பணிக்காக நியமித்த சுபாஷ் சுந்தரத்தையும் அக்யூஸ் பண்ணி தான் அவர்கள் வந்து வைத்து இருந்தார்கள். அந்த கேமராவை வந்து பல தரப்புகள் தேடிக்கொண்டிருந்ததாக சொல்கிறார்கள். அது இந்த தொடரில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கேமராவை உடனடியாக அங்கு இருந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் எடுத்துகிட்டு போய் வச்சிருந்தாரு. 2 நாள் அவர் கையில் வச்சிருந்தாரு. அதற்கு பிறகு அந்த கேமராவை தடய அறிவியல் துறை தேடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சதுமே அதை கொடுத்து அமிச்சாரு. அதற்கு பிறகு தடய அறிவியல் துறை அதிலிருந்து பிரிண்ட் போட்டு இந்த உண்மைகள் எல்லாம் கண்டுபிடித்து ஒற்றைகண் சிவராசன் இதில் வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்கிற முடிவுக்கு வந்து சிறப்பு புலனாய்வு குழு வந்ததாக சொல்கிறார்கள். 2 நாளுங்கிறது வந்து இது மாதிரியான ஒரு பெரிய ஒரு கொலையில் வந்து 2 நாளுங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கேப் இது. அந்த 2 நாளில் வந்து இந்த கொலை வழக்குடைய முக்கியமான ஆதாரம், அடிப்படை ஆதாரமான கேமரா புலனாய்வு குழுவிடமும் இல்லை, தடய அறிவியல் துறையிடமும் இல்லை. யாரோ ஒரு இன்ஸ்பெக்டர் எடுத்துகிட்டு போய் எங்கேயோ வச்சுட்டு இருந்தார் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. கோர்ட் எல்லாம் வந்து அதை வந்து நம்பிடுச்சு, இவங்க சொன்னதை எல்லாத்தையுமே வந்து நம்பிடுச்சு. அதில் அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து எதுவும் கேள்விகள் எதுவும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் கூட இது ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கிறது. ஹரிபாபு எடுத்த படங்கள் வந்து மொத்தமே அவ்வளவுதானா, இல்லை வேறு ஏதாவது படங்கள் இருக்கிறதா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறது. அதற்கு முன்பாக இந்த ராஜீவ்காந்தி கொலைக்கு முன்பாக இதே போல வந்து முன்னாள் பிரதமர் விபி சிங் பிரச்சாரத்துக்காக சென்னை வந்த போதும் இதே குழுவினர் அவரை போய் பார்த்தாங்க. அவங்க வந்து இதை வந்து ஒரு ஒத்திகை மாதிரி பார்த்தாங்க. அதாவது ஒரு முன்னாள் பிரதமருக்கு எந்த மாதிரியான பாதுகாப்புகள் இருக்கும், அவரை நாம நெருங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்திகை பார்த்தாங்க. அதையும் ஹரிபாபு தான் படம் எடுத்தார் அப்படின்லாம் வந்து சொல்கிறார்கள். சமீபத்தில் கூட இந்த த ஹண்ட் தொடர் வந்ததுக்கு பிறகு அந்த ஹரிபாபுக்கு நெருக்கமானவர்கள்லாம் வந்து சமூக வலைதளங்கள்லாம் எழுதி கொண்டிருக்கக்கூடிய பதிவுகளை எல்லாம் பார்க்கிறோம். ஹரிபாபுடைய பக்கத்து வீட்டுக்காரராக இருந்த ஒருத்தர் கூட ஒரு பதிவை வந்து செய்திருக்கிறார். அவர்கள் எல்லாம் சொல்லியிருப்பதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஹரிபாபு ஒரு சாதாரண போட்டோகிராஃபர், ஒரு அசைன்மெண்ட்டுக்காக போயிருக்கிறாரு. அவருக்கு வந்து இது மாதிரி ஆகிப்போச்சு. அவர் வந்து ஒரு கரும்புலியாகவோ ஒரு சூசைட் பாம்பராகவோலாம் அவர் இருந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அவர் செத்து போனதை வச்சு அவரையும் வந்து குற்றம் சாட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதில் தான் சொல்லியிருக்காங்க. சரி, இதில் ஒருத்தரை வந்து நம்ம வந்து கொலை பண்ணுறோம், இப்போ என்னை வந்து நீங்கள் வந்து கொலை பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அதனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு லாபம் இருக்கணும் இல்லையா? லாபம் இல்லாமல் யாராவது கொலை செய்வாங்களா? உங்களுக்கு அதனால் வெறும் நஷ்டம்தான் அப்படின்னும் போது நீங்கள் வந்து என்னை வந்து கொலை செய்வீர்களா? அப்படி இருக்கும்போது ராஜீவ்காந்தி கொலையானதால் யாருக்கெல்லாம் லாபம் அப்படிங்கிறத காலம் வந்து நமக்கு வந்து இன்னைக்கு வந்து காட்டி கொடுத்து விட்டது. அதாவது அந்த தேர்தலில் 1991ஆம் ஆண்டு நடைபெற இருந்த தேர்தலில் திரும்பவும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் நிறைய கருத்து கணிப்புகள் சொல்லி கொண்டிருந்தது. அதற்கு என்ன முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை விபி சிங் அரசாங்கம் வந்து அமலாக்கம் செய்திருந்தது. அதன் அடிப்படையில் இந்தியா முழுக்கவே பிற்படுத்தப்பட்ட ஒரு எழுச்சி ஒன்று வந்து உருவானது. அந்த எழுச்சியின் காரணமாக மண்டல் நாயகரான விபி சிங் தான் மீண்டும் பிரதமராக வரக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து எல்லா ஊடகங்களும் சொல்லி கொண்டிருந்தது. அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த கொலை வழக்கில் இவங்க கோர்ட்டில் சொன்ன காரணம் ஏன் ராஜீவ்காந்தியை விடுதலை புலிகள் கொன்னாங்கன்னா, ராஜீவ்காந்தி திரும்ப ஜெயிக்க போறாரு, அவர் ஜெயிச்சு அமைதிப்படையை அனுப்ப போறாருங்கிற அச்சத்தில் கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாதத்துக்கு முற்றிலும் ஒரு எதிர்நிலையில தான் அன்னைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் இருந்தது. இதை நம்ம வந்து போகிற போக்கில் சொல்லிட்டு போகலை. அன்னைக்கு பல கட்ட தேர்தல் நடந்தது. ராஜீவ்காந்தி கொல்லப்படுவதற்கு முன்பாக நடந்த தேர்தல்கள் எல்லாத்திலையுமே விபி சிங் பிரதமர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மேண்டேட்டை தான் இந்திய மக்கள் கொடுத்திருந்தார்கள். ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட பிறகு சில இடங்களில் நடந்த தேர்தல், தமிழ்நாடும் துரதிருஷ்டவசமாக ராஜீவ் கொல்லப்பட்ட பிறகுதான் நடந்தது. தேர்தலில் காங்கிரஸ் வந்து ஒரு அப்பர் ஹேண்ட் எடுத்து அப்படியும் கூட காங்கிரஸுக்கு ஒரு மைனாரிட்டி மேண்டேட் தான் இந்தியாவில் வந்து கிடைத்தது. ஒருவேளை முதல்கட்ட தேர்தலுக்கு முன்பாகவே ராஜீவ் கொல்லப்பட்டிருந்தால் காங்கிரஸுக்கு மெஜாரிட்டியான ஒரு மேண்டேட் கிடைத்திருப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது எப்படி இந்திரா காந்தி கொலைக்கு பிறகு 400 இடங்களை வந்து காங்கிரஸ் வந்து கைப்பற்றியதோ அது போன்ற ஒரு வெற்றியை கூட காங்கிரஸுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டில் ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டதால் யாருக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு தான் லாபம். இங்கே வந்து எதிர்கட்சியே கிடையாது என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு மகத்தான ஒரு வெற்றியை வந்து அதிமுக அன்று பெற்றது. அதிமுக அன்று காங்கிரசுடைய கூட்டணி கட்சியாக இருந்தது. இந்த கூட்டணிக்கு பிரச்சாரம் செய்வதற்காக டெல்லியிலிருந்து அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் வராரு. ஆனால் அந்த கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள், அந்த கூட்டணி கட்சியின் தலைவி கூட இல்லை, ஸ்ரீபெரும்புத்தூரில் கூட இல்லை, அவர்கள் தங்களுடைய ப்ரோக்ராம் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற சந்தேகம் அப்போதே எழுப்பப்பட்டது. அதை பற்றி வந்து யாருமே எந்த பதிலும் சொல்ல. அதுவும் இல்லாமல் ஒரு அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் இங்கே வருகிறார், ஒரு குண்டுவெடிப்பில் கொல்லப்படுகிறார், கூட இறந்தவர்கள் எல்லாருமே அவரை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாமானியமானவர்கள், அவருக்கு பாதுகாப்புக்காக வந்த காவல்துறையினர், சாதாரண தொண்டர்கள், அவ்வளோதான். கூட ஒரே ஒரு விஐபி கூட ராஜீவ்காந்தி கூடவே நிற்கலை அப்படிங்கிறதே வந்து அன்றிலிருந்து இன்று வரை அந்த ஒரு சந்தேகத்தை வந்து கிளப்பிக் கொண்டே இருக்கிறது. தமிழ்நாடு காங்கிரசுடைய மாநில தலைவர், முக்கியமான ஆட்கள், யாருக்காக பிரச்சாரம் செய்ய வந்தாரோ அந்த வேட்பாளர் யாருமே ராஜீவ்காந்தி கார்லேருந்து இறங்கி அந்த மேடைக்கு வரக்கூடிய நேரத்தில் அவருக்கு வரவேற்பு கொடுத்து அவர் உடனே இல்லை அப்படிங்கிறது இன்னமும் நம்ப முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த புலன் விசாரணையிலும் கூட அது ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளப்படவில்லை, அது கோர்ட்டிலும் ஒரு பெரிய வாதமாக எடுத்துக்கொள்ளப்படவில்லை. இந்த ஹண்ட் மாதிரியான இந்த சீரீஸில் இதற்கு முன்னாடி எழுதப்பட்ட புத்தகங்களிலும் இந்த சந்தேகங்கள் வந்து சரியாக கிளப்பப்படவில்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய குறையாக இருக்கிறது. அதை தவிர்த்து விட்டு இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ராஜீவ்காந்தி மே 21 1991 இரவு 10:20 மணி அளவில் வந்து அவர் வந்து கொல்லப்படுகிறார். மறுநாள் தமிழ்நாடு எங்கும் ஒரு பெரிய கலவரங்கள் நடக்கிறது. ராஜீவ்காந்தியை கொன்றது திமுக, அப்போ ஆட்சியிலிருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருந்த திமுக தான் ராஜீவ்காந்தியை கொன்று விட்டதுன்னு சொல்லிட்டு திமுக வீட்டை எல்லாம் தாக்குகிறார்கள். திமுக அலுவலகங்கள் எல்லாம் தீக்கிரையாகி கொண்டிருக்கிறது. அது மாதிரியான ஒரு பெரிய வன்முறை வெறியாட்டம் நடக்கிறது. தமிழ்நாடு முழுக்க உடனடியாக போஸ்டர், ராஜீவ்காந்தியுடைய அந்த கொல்லப்பட்ட அந்த போஸ்டர், ராஜீவ்காந்தி உடலை வந்து ஜெயந்தி நடராஜன் தேடக்கூடிய அந்த படத்தை வந்து ஜூனியர் விகடனில் வந்த படம் அது. அந்த படத்தை வந்து அச்சிட்டு எல்லா இடத்துலையும் அச்சிட்டு ராஜீவ்காந்தியை கொன்றவர்களுக்கா உங்கள் ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டரை எடுத்து திமுகவெல்லாம் வந்து தலை குப்புற தள்ளி விட்டுட்டாங்க. திமுக மீது மிக வெளிப்படையாக எல்லா மேடைகளிலும் திமுக தான் ராஜீவ்காந்தியை கொன்னுச்சு அப்படின்னு. திமுகவுக்கு ராஜீவ்காந்தியை கொல்லுவதால் என்ன லாபங்கிற லாஜிக் வந்து யாருமே எதுவுமே கேட்கல. இவ்வளோ பெரிய ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு அந்த கட்சி வந்து கட்சியில் வந்து வெறும் 2 எம்எல்ஏக்களோடு அந்த ஆட்சி காலத்தை வந்து இப்போ அவங்க வந்து நிறைவு பண்ணாங்க.
இவ்வளோ பெரிய ஒரு இழப்பு ஏற்படும், இது மாதிரியான ஒரு விஷயம் தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதுலாம் தெரியாத அளவுக்காக ஒரு அரசியல் கட்சி இங்கே இருக்க முடியும். அதற்கு பிறகும் கூட திமுக 96 மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்த பிறகும் கூட திமுக மீது அந்த கொலைப்பழி இருந்தது. ஜெயின் கமிஷனில் போயிட்டு அவர்கள் சாட்சியம் கொடுத்து தங்கள் மீது இருந்த பழியை வந்து அதற்கு பிறகுதான் கிட்டத்தட்ட வந்து அது வந்து ஒரு நெருப்பாற்றில் நீந்திய காலகட்டம் தான் சொல்லணும். ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டது வரைக்கும் ஒரு 10 ஆண்டுகள் காலம் வந்து திமுக மீது அந்த கொலைப்பழி இருந்தது. அந்த கொலைப்பழியிலிருந்து அவர்கள் வெளிவருவதற்காக அவர்கள் தங்களை நிரூபிக்கிறதற்கு அவர்கள் மிகவும் வந்து சிரமப்பட்டார்கள். ஆனால் பெனிஃபிட்டான கட்சியான அதிமுக மீது எந்த விதமான சந்தேகமும் கிளப்பப்படவே கிடையாது. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா விடுதலை புலிகளுக்கு நேரடியாக தமிழ்நாட்டிலிருந்து அந்த காலகட்டத்தில் நிதியுதவி அளித்த இயக்கம் வந்து அதிமுக. இன்றும் கூட நிறைய ஈழத்தமிழர்கள் இணையத்தில் பெருமையாக எழுதக்கூடிய அந்த விஷயம் ஒன்று, எம்ஜிஆர் வந்து அவருடைய வீட்டில் ஒரு அண்டர் கிரவுண்ட்ல இருந்து காசு எடுத்து 2 கோடி ரூபா பிரபாகரனை நேரில் கூப்பிட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அதிமுக விடுதலை புலிகளுக்கு நேரடியாக நிதியுதவி செய்திருக்கிறது. இங்கே நாட்டுடைய முன்னாள் பிரதமர் கொல்லப்பட்டிருக்கிறார். அவரு கொல்லப்பட்டிருப்பதற்கு அந்த நிதியுதவி உதவி இருக்கிறதாங்கிற கோணம் வந்து அன்னைக்கு புலனாய்வில் இருந்தவர்களுக்கு வந்து தோன்றவே இல்லையா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நமக்கு வந்து ஏற்படுகிறது. அப்போது விடுதலை புலிகளுக்கு ஃபைனான்ஸ் பண்ணவங்களாம் விட்டுட்டாங்க. ஆனால் கருத்தளவில் தமிழீழம் என்பதை ஏற்றுக்கொண்டவர்கள், அங்கு இருக்கக்கூடிய எல்லா ஈழ போராட்ட அமைப்புகளையும் ஒரு சமமாக பார்த்தவர்கள், அவர்கள் மீது குற்றம் சாட்டி அவர்கள் மீது கொலைப்பழி சுமத்தி அவர்களுடைய அரசியல் எதிர்காலத்தை பாழாக்கினார்கள். அன்னைக்கு தேர்தல் கமிஷன் இது மாதிரியான போஸ்டர்களை, இது போன்ற பேச்சுக்களை வந்து எந்த ஆட்சேபனையுமே இல்லாமல் எப்படி அனுமதித்தது அப்படின்னு நம்ம பார்க்க போனால் இந்த விஷயம் முழுக்க முழுக்க ஒரு நெரேட்டிவாக செட் செய்யப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு இன்னைக்கு வந்து இத்தனை காலம் கழித்து இதையெல்லாம் திரும்பி பார்க்கும்போது புரிகிறது. இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா இதில் விடுதலை புலிகளோடு இதை முடிச்சிடலாம், இதற்கு மேலும் வந்து யார் மீதும் நாம் சந்தேகப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிற முடிவுக்கு புலனாய்வு குழு எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலிடத்து அழுத்தங்கள் காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலிடத்து அழுத்தங்கள் எந்த வகையில் காரணமாக இருந்திருக்கும், எந்த வகையில் காரணமாக இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹண்ட் என்ற இந்த வெப் தொடர்லேயே அதற்கான சில சாத்தியங்களை வந்து ரொம்ப லைட்டாக வச்சிருக்கிறாங்க. உதாரணமாக கோடியக்கரை சண்முகம் அவராகவே வந்து புலனாய்வு குழுவில் வந்து சரணடைகிறார். தன்னை தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிந்து சரணடைகிறார். அதற்கு பிறகு அவருக்கும் புலிகளுக்கும் இருந்த சில தொடர்புகளை எல்லாம் அவர் சொல்கிறார். புலிகளுக்கு கொடுக்க வேண்டிய ஆயுதங்களை எல்லாம் எங்கே மறைச்சி வச்சிருக்கங்கிறத நேராக கோடியக்கரைக்கு போயிட்டு அவரே வந்து காண்பித்ததாகலாம் சொல்கிறாரு. ஆனால் மறுநாள் அவர் தூக்கில் தொங்கினார் அப்படின்னு சொல்கிறாங்க. கோடியக்கரை சண்முகத்திடம் சென்னையிலேயே வைத்து விசாரிக்காமல் கோடியக்கரைக்கு இவர்கள் கொண்டு போனது அப்படிங்கிறதே வந்து ஒரு சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னா கோடியக்கரை சண்முகத்திடம் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு துப்பு இருக்கிறது அப்படின்னு புலனாய்வு குழு நினைக்கிறது. அந்த துப்பு என்னன்னா, கொலையை எக்ஸிக்யூட் பண்ண சிவராசன் எங்கிருக்கிறார் என்கிற விவரம் கோடியக்கரை சண்முகத்துக்கு தெரியும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. அந்த விவரத்தை சண்முகத்திடமிருந்து வாங்காமல் அவரை பாதுகாப்பற்ற ஒரு சிறிய நகரமான ஒரு பேரூராட்சி அளவில் இருக்கக்கூடிய கோடியக்கரைக்கு இவங்க ஏன் கூட்டு போனாங்க? இந்த ஆயுதத்தை எல்லாம் தேடுறதுக்கு தான் கூட்டு போனாங்களா? ஆக்சுவலாக சிறப்பு புலனாய்வு குழு என்ன விசாரிச்சுட்டு இருந்தது? தமிழ்நாட்டில் விடுதலை புலிகளுடைய பரவலாக்கம், அவர்கள் ஆயுதங்களை எல்லாம் எங்கே ஒழிச்சு வச்சிருக்காங்க, என்ன மாதிரியான வேலைகள்லாம் ஈடுபடுறாங்கன்னா விசாரிக்கிறது அந்த சிறப்பு புலனாய்வு குழுவுடைய நோக்கம் இல்லை. அவர்கள் ராஜீவ் கொலையை விசாரித்துக் கொண்டிருந்தார்கள். ராஜீவ் கொலை தொடர்பான கொலையாளிகளில் ஒருவனான சிவராசனை பற்றி சண்முகத்துக்கு தெரியும் எனும்போது சண்முகத்திடமிருந்து அவர்கள் சிவராசனை பற்றின டீட்டெயிலை தான் வாங்கியிருக்கணுமே தவிர்த்துட்டு இவரை கோடியக்கரைக்கு கூட்டு போயிட்டு அவருடைய வியாபாரம் என்ன, அவருக்கும் புலிகளுக்குமான தொடர்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவர்கள் வந்து பார்த்துட்டு அங்கே லோக்கல் ஸ்டேஷனில் அவர் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு லாக்கப்பில் அவர் அடைச்சி அன்னைக்கு நைட்டு வந்து அவர் தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. கோடியக்கரை சண்முகத்துடைய தற்கொலை இன்னைய வரைக்கும் ஒரு மர்மமான ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. அடுத்து இதில் சொல்லப்படுவதை போல சிவராசன் பெங்களூரில் தங்கியிருந்த அந்த வீட்டை பெங்களூர் போலீஸார் கண்டுபிடிச்சிட்டாங்க. பெங்களூர் போலீஸார் கண்டுபிடிச்சதுமே சில மணித்துளிகள்லேயே வந்து சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு தகவல் வருகிறது. சிறப்பு புலனாய்வு குழு கொடுத்த தகவலின் அடிப்படையில் NSG அந்த வீட்டை வந்து ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே வந்து தகவல் கிடைச்சி ஒரு 4-5 மணி நேரங்களுக்குள்ளாகவே இது எல்லாமே நடந்துருச்சு. ஆனாலும் கூட அவர்கள் சிவராசனை உயிருடன் மீட்பதற்கான எந்த ஒரு முயற்சியும் அவர்கள் எடுக்கலை. அதற்கு காரணம் வந்து மேலிடத்திலிருந்து வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு உப்புச்சப்பு இல்லாத காரணங்களை எல்லாம் சொல்லி அதற்கு பிறகு கிட்டத்தட்ட 30-36 மணி நேரம் கழித்து தான் அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்தோம். அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்தபோது அவர்கள் எல்லாமே வந்து சூசைட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிவராசனை ஏன் இவர்கள் உயிரோடு பிடிக்கல, சந்தன கடத்தல் வீரப்பனை ஏன் உயிரோடு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் எந்த காலத்திலும் நமக்கு விடை கிடைக்க போவதே இல்லை. சிவராசனை பிடிச்சி ஒருவேளை நம்ம விசாரணை பண்ணியிருந்தா உண்மையிலேயே உனக்கு புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் தான் இந்த ஆர்டரை கொடுத்தாரா, அல்லது பிரபாகரனுக்கு மேலே வேற யாராவது அவருக்கு இதை கொடுத்தாங்களா என்பதை போன்ற கேள்விகளுக்கெல்லாம் ஓரளவுக்கு விடை கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் இவர்கள் அந்த இடத்துலயே அந்த கனெக்ஷனை வந்து கட் பண்ணிடுறாங்க. இதற்கு மேலும் இந்த வழக்கு போகக்கூடாதுங்கிறதுல சிறப்பு புலனாய்வு குழு இருந்ததாக தெரிகிறது. அல்லது சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு அது போன்ற சில கட்டளைகளை மேலிடத்திலிருந்து கொடுத்ததாக தெரிகிறது. அப்போது மேலிடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அரசாங்கம் தான் வந்திருக்கிறது. நரசிம்மராவ் அதனுடைய பிரதமராக இருக்கிறார். அது தொடர்பான சில காட்சிகளும் வந்து இந்த ஹண்ட்டுங்கிற இந்த வெப்சீரிஸில் வந்து காட்டப்பட்டிருக்கிறது. இது போல ஏராளமான கேள்விகள். இந்த வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டது, கோர்ட்டில் நிரூபிக்கப்பட்டு விட்டது, நாங்கள் குற்றம் சாட்டிய நபர்கள் எல்லாருக்குமே வந்து தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்லாம் இவர்கள் சொல்லி கொண்டு இருந்தாலும் கூட அதில் இதுவரை விடையளிக்கப்படாத 1000 கேள்விகள் இருக்கின்றன. அந்த கேள்விகள் எதற்குமே இந்திய அரசாங்கம் எந்த காலத்திலும் விடை சொல்ல போவதில்லை. அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்க போவது என்னன்னா, சிபிஐ என்கிற இந்திய ஒன்றிய அரசாங்கத்துடைய அந்த அமைப்பு மிக துல்லியமாக இந்த கேஸை வந்து உலகமே வியக்கக்கூடிய வகையில் வேகமாக அவர்கள் துப்பு துலக்கி தண்டனை நீதியை வந்து பெற்றுக் கொடுத்து விட்டார்கள்னு சொல்கிறாங்க. A1 A2 பற்றி அவர்கள் பேசவே மாட்டார்கள். 91ல் சம்பவம் நடக்கிறது. அடுத்த ஒரு 2-3 ஆண்டு காலத்தில் வந்து விசாரணை நீதிமன்றத்தில் குற்றம் வந்து உறுதி செய்யப்பட்டு தண்டனை எல்லாம் வழங்கப்படுகிறது. அப்புறம் உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், அப்பீல்கள்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் A1ஐயோ A2ஐயோ பிடிச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு இலங்கை அரசாங்கத்துக்கு இந்திய அரசாங்கம் ப்ரெஷர் கொடுத்ததா, அல்லது இங்கிருந்து விமானங்களை அனுப்பி படைகளை அனுப்பி A1ஐயும் A2ஐயும் பிடிக்க முயற்சி செய்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் எந்த விதமான ஒரு முயற்சிகளும் நடக்கலை. அதிகபட்சமாக அவர்கள் என்ன சொன்னாங்க, தேடப்படும் குற்றவாளியாக பிரபாகரனையும் பொட்டமனையும் இன்டர்போல் வெப்சைட்டில் வந்து அறிவிக்க வச்சாங்க. அதை தவிர்த்து விட்டு பிரபாகரனையோ பொட்டமனையோ பிடிப்பதற்கான எந்த முயற்சிகளும் செய்யவில்லை. ஒருவேளை அவர்கள் பிடிபட்டிருந்தால் இதில் வேறு சில சாமிகள் எல்லாம் சம்பந்தப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ராஜீவ்காந்தி கொல்லப்படுகிற வரை இந்தியா என்பது ஒரு அணிசேரா நாடுகளுடைய ஒரு அமைப்பாக இருந்தது. ரஷ்யாவுக்கு ஒரு நட்பு நாடாக இருந்தது. ரஷ்யாவுடைய நிறைய ப்ராஜெக்ட்ஸ், அணு உலை அது போன்ற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் இந்தியாவில் வந்து நடந்து கொண்டிருந்தது. ஆனால் 1991லேருந்து தான் இந்தியா முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய அடிவருடியாக மாறக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அன்று தற்காலிக பிரதமராக இருந்த சந்திரசேகர் தான் கல்ஃபில் ஒரு போர் பதட்டம் நிலவுகிறது, குவைத்தை வந்து ஈராக் ஆக்கிரமிக்கிறது. அப்போது ஈராக்கிடம் அமெரிக்கா சண்டைக்கு வருகிறது. அமெரிக்கா போர் விமானங்களுக்கு நடுநிலை வகிக்கக்கூடிய இந்தியாவில் வைத்து பெட்ரோல் போட்டு அமிச்சாங்க. அப்போது அதற்கு காரணமாக இருந்தவர் ஒன்றிய அமைச்சராக இருந்த சுப்பிரமணிய சாமின்னு சொல்கிறாங்க. அதற்கு பிறகு 91க்கு பிறகு பார்த்தீங்கன்னா காட் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறோம், உலகமயமாக்கலுக்காக இந்தியாவுடைய கதவுகளை வந்து நாம் திறந்து வைக்கிறோம், நிறைய கார்ப்பரேட் நிறுவனங்கள் உள்ளே வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக வராங்க, அமெரிக்கா வந்து முழுக்க முழுக்க இந்தியாவை தன்னுடைய ஒரு சந்தையாக பயன்படுத்த தொடங்கிவிட்டது. இது மாதிரியான உலகளாவிய பல விஷயங்கள் இருக்கிறது. ராஜீவ்காந்தி இருந்திருந்தால் இது மாதிரியான விஷயங்களுக்கு முட்டுக்கட்டை போட்டிருப்பார். அவர் நாம் அமெரிக்காவுடைய அடிவருடியாக இருப்பதை விட நாமளே ஒரு தாதாவாக தலையெடுப்பதற்கு வந்து முயற்சி செய்திருப்பார். தன் தாத்தாவுடைய நேருவுடைய வழியில் வந்து அவர் வந்து ஒரு சோசியலிஸ்ட் அரசாங்கமாக தான் இதை பண்ணியிருப்பார். இது வந்து உலகத்துடைய மேற்கத்திய நாடுகளுடைய எல்லா கம்பல்ஷனுக்கும் அவர் ஆட்பட்டு இருக்க மாட்டார். அவர் பிரதமராக இருக்கிறாரோ அல்லது எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரோ இதெல்லாம் நிறைவேற விட்டிருக்க மாட்டார் அப்படின்னு ஒரு பார்வை இருக்கிறது. அதனால் ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டது என்பது தானுவுடைய தனிப்பட்ட பழிவாங்கல், விடுதலை புலிகள் ஒரு அசைன்மெண்ட்டாக எடுத்துக்கொண்டு செய்தார்கள் என்பதை தாண்டி வேறு சில அம்சங்களும் இருக்கலாம். ஆனால் அந்த அம்சங்களை பற்றி இந்த சோனி லைவில் வந்திருக்கக்கூடிய இந்த வெப் தொடரும் கூட பேசவில்லை. இது லேசாக சில சந்தேகங்களை கோடிட்டு காட்டியிருக்கிறதே தவிர்த்துட்டு முழுமையாக அந்த கேள்விகளை எழுப்பவில்லை. பொதுவாகவே ராஜீவ்காந்தி கொலை பற்றி இந்த புத்தகங்கள் எழுதப்படுவது, சினிமா எடுக்கப்படுவது, வெப்சீரிஸ் எடுக்கப்படுவது, இது போன்ற விஷயங்கள்லாம் அந்தந்த காலத்து ஒன்றிய அரசாங்கத்துடைய சார்பில் தான் நடக்கிறது. அந்தந்த காலத்து ஒன்றிய அரசாங்கத்தை யார் ஆளுகிறார்களோ அவர்களுடைய பார்வை ராஜீவ்காந்தி கொலையை இவர்கள் இப்படி பார்க்கிறார்கள் என்கிற ஒரு பார்வையாகத்தான் நம்மால் எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர்த்துட்டு உண்மை முழுமையாக வெளிவருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு வாய்ப்பில்லை. 34 வருஷமாக வராத உண்மை இதற்கு மேலும் வருவதற்கு வாய்ப்பில்லை என்று தோன்றுகிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.